நீக்கிவிடு நீக்கிவிடு வசூல் மன்னனை நீக்கிவிடு என பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளை கட்சியில் இருந்து நீக்க கோரி பாரதிய ஜனதா கட்சியினர் சுவரொட்டிகள் ஒட்டி எதிர்ப்பு தெரிவிப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளின் புகைப்படத்துடன் நீக்கிவிடு நீக்கிவிடு வசூல் மன்னன் ராஜபாண்டியை நீக்கிவிட்டு துண்டா தூண்டாதே தூண்டாதே போராட்டத்தை தூண்டாதே என்றும் எதிர்க்கட்சிக்கு விலை போனதும் தொண்டர்களின் தலையை அடகு வைக்கும் வசூல் மன்னன் ராஜபாண்டியை மாவட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேனி பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளராக நியமித்ததை கண்டித்தும் இவருக்கு துணையாக உள்ள முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் பி சி பாண்டி மற்றும் முன்னாள் கோட்ட பொறுப்பாளர் காதலின் நரசிங்க பெருமாள் உள்ளிட்டோரை நீக்க கோரி பெரியகுளம் நகர் மற்றும் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன.